Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, லாஸ்ட் வீக் டிஆர்பி படி ஒட்டுமொத்த தமிழ் டிவி சீரியல்லையும், அதாவது Zee Tamil, Vijay T V, Sun T V, இந்த மூன்று டெலிவிஷனோட டாப் ஃபைவ் சீரியல்ஸ் எது அப்படிங்கிறது தான் ஒட்டுமொத்தமா பார்க்க போறோம். இந்த லிஸ்ட்ல அஞ்சாவது இடத்துல எந்த சீரியல் இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, மூன்று முடிச்சு லாஸ்ட் வீக் தான் லான்ச் ஆச்சு. எட்டு புள்ளி மூணு ஆறு ரேட்டிங்கோட வந்து அஞ்சாவது இடத்துலயும், சிறகடிக்க ஆசை எட்டு புள்ளி நாலு ஆறு ரேட்டிங்கோட வந்து நான்காவது இடத்துலயும், மருமகள் எட்டு புள்ளி நாலு எட்டு ரேட்டிங்கோட வந்து மூன்றாவது இடத்துலயும், சிங்கப்பெண்ணே எட்டு புள்ளி ஒன்பது ஏழு ரேட்டிங்கோட வந்து இரண்டாவது இடத்துலயும், கயல் ஒன்பது புள்ளி ரெண்டு எட்டு ரேட்டிங்கோட வந்து முதல் இடத்துல இருக்குது. ஸோ இதெல்லாம் தான் லாஸ்ட் வீக் டிஆர்பி படி top five serials of Tamil T V serial. So இதுல உங்களோட ஃபேவரட் சீரியல் எது அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. இது வந்து ஒட்டுமொத்த தமிழ் டிவி சீரியலோட அடுத்தடுத்து தனித்தனி வீடியோ வந்துகிட்டே இருக்குது. ஆல்ரெடி வந்து நம்ம சேனல்லேயே வந்து ஜீ தமிழுக்கான செப்பரேட் வீடியோ போட்டோம். ஜீ தமிழ்ல டாப் ஃபைவ் சீரியல்ஸ் எது அப்படிங்கிறதையும் விஜய் டிவியோடதும் போட்டாச்சு, சன் டிவியோடதும் போட்டாச்சு. இது வந்து ஒட்டுமொத்த தமிழ் டிவி சீரியலோட டாப் ஃபைவ் லிஸ்ட். இதுல உங்களோட ஃபேவரட் எது அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க.